ராணிப்பேட்டை அருகே யூடியூப் பார்த்து கள்ளநோட்டு அடித்த கும்பலை காவல்துறையினர் கையும் களவுமாக கைது செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா கடப்பரங்கையை சேர்ந்த முத்துராமன் மனைவி கோசலை. இவர் ஐந்து சவரன் தங்க நகையை கடந்த மே மாதம் அடகு வைத்து அதற்காக இரண்டு லட்சத்து இருபத்து மூன்றாயிரம் ரூபாய் பணத்தை பெற்றுள்ளார். மேலும் முத்துராமன் தான் வைத்திருந்த லாரியை தனக்கு தெரிந்தவரான ராமு என்பவரிடம் சொல்லி விற்பதற்கு ஏற்பாடு செய்துள்ளார். அப்போது லாரியை வாங்குவதற்காக அஸ்கர் பாசா, சர்தார், வசீம், இப்ராஹிம் மற்றும் சிவா ஆகியோர் அவரிடம் பணத்தை கொடுத்து லாரியை வாங்கி சென்றுள்ளனர். லாரி விற்ற பணத்தில் அடகு வைத்த நகையை மீட்பதற்காக முத்துராமன் வங்கிக்கு சென்றுள்ளார். அப்போது அவர் எடுத்து வந்த பணத்தில் பத்தாயிரம் கள்ள நோட்டுகள் இருப்பது தெரியவந்தது. இதனையடுத்து வங்கி மேலாளர் ராஜராஜன் கொடுத்த தகவலின் பேரில் அங்கு வந்த காவல்துறையினர் முத்துராமனிடம் விசாரணை மேற்கொண்டனர். அதில் லாரியை வாங்கிய ராமு, அஸ்கர், சர்தார், வசீம், சிவா, இப்ராஹிம் ஆகிய ஆறு பேர் யூடியூப் பார்த்து கள்ளநோட்டுகளை தயாரித்ததும் அந்த பணத்தில் லாரி வாங்கியதும் விசாரணையில் அம்பலமானது. இதனையடுத்து அவர்கள் ஆறு பேரையும் காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.